நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga சீசன் டூ. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி சமைச்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா.
ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறீங்க?
நல்லா இருக்கேன்டா. இன்னைக்கு கொஞ்சம் ஆந்திரா ஸ்டைல் வரைக்கும் போயிட்டு வரலாம். ஆந்திரா வரைக்கும் ஆந்திரா ஸ்டைல் மோர் குழம்பு, அதுக்கு மேட்சிங்காக வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு ஃப்ரை.
போலாமே. ஓகே,
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு.
ஆமாம், கத்திரிக்காய் ஒரு மாதிரி டேஸ்ட்னா உருளைக்கிழங்கு அதுதான், அது ரெண்டையும் மேட்ச் பண்ணி ஒரு சப்ஜி.
அதான்.
காய் வதங்க போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா மோர் குழம்பு வந்து சட்டுன்னு ஆகிடும். ஏன்னா இப்போ இருக்கிறவ எல்லாருக்குமே ரொம்ப நாளே நிற்கிறதுக்கு பிடிக்கிறது இல்லை அடுப்படியில்.
ஆமாம்.
சட்டுன்னு ஆச்சா அப்படின்னு முடிச்சுன்னு வரத்துக்கு எல்லோரும் ரெடியாக இருக்காங்க. அதனால நம்ம இது மாதிரி குவிக்காக பண்ணக்கூடிய இதெல்லாம் சொல்லி கொடுத்தோன்னா ஈஸியாக இருக்கும். எண்ணெய் கொடுத்துருங்கம்மா. சோம்பு,
ஸோ மோர் குழம்பு நீங்கள் சொன்னாலே எப்போவுமே எனக்கு நம்மளோட ஃபஸ்ட் எபிசோட் தான் ஞாபகம் வரும்.
அப்புறம் கடுகு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சோம்பும் போட்டிருக்கோம், கடுகும் போடுறோம், வெந்தயமும் போடுவோம்.
ஓ ஓகே. ஸோ மோர் குழம்புலேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஸ்டைல் இருக்கு.
அதான் ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் அதோட இது மாறும். ஆனால் ஓவராலாக அது மோர் குழம்பு தான்.
உங்களுக்கு தோராயமாக எத்தனை ஸ்டைல் தெரியும்?
ஆ சொல்ல முடியல.
கணக்கில்லை,
வறுத்தரைச்ச மோர் குழம்பு, பச்சை மோர் குழம்பு நம்மளதுலேயே நிறைய பண்ணியிருக்கேன்.
நிறைய பண்ணியிருக்கோம்.
நானும் பச்சை மோர் குழம்பு பண்ணியிருக்கேன், வறுத்தரைச்ச மோர் குழம்பு பண்ணியிருக்கேன், வெந்தய மோர் குழம்பு பண்ணியிருக்கேன்.
ம் இப்போ ரீசெண்டாக ஆ ம்
எல்லாமே நிறைய பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து மிளகா வத்தல்பா, வெந்தயம், ஜஸ்ட் ஒரு பத்தே பத்து வெந்தயம். இதெல்லாம் ஒரு அடிஷ்னல் இதுக்கு வெங்காயம் கொடுங்கப்பா.
உருளைக்கிழங்கு தோல் சீவி இது மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் மஞ்சப்பொடி, காரப்பொடி, காரப்பொடி அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா ரெண்டு வரமிளகா போட்டிருக்கோம்.
ம்.
பூண்டு பச்சை மிளகா பொடி பண்ணி இதில் போட போகிறேன்.
ஓ, பச்சை மிளகாவை.
ஆமாம்.
ம்.
ஸோ கொஞ்சமாக உப்பு, இந்த உருளைக்கிழங்குக்கு மட்டும் கொஞ்சமாக போடலாம்.
ம்.
கருவேப்பிலை, கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் ஆகிடும், அதனால கொஞ்சம் முன்னாடி உருளைக்கிழங்கை போட்டு வதக்கிடுங்க.
ம். ஓகே. ஸோ இந்த ரெசிபியோட காம்போவே இதான் நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தானா இல்லை சேஞ்ச் பண்ணுவீங்களா? கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான்.
இல்லை இல்லை,
ஆனால் இது நமக்கு செட் ஆகுமா? காரம்
அது எனக்கு செட் ஆகாதுதான், கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்தான்.
இதுக்கு வந்து இப்போது அஞ்சாறு பூண்டு பல் எடுத்துருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, தனியா பொடி கொடுத்துருக்கோம். ஆனால் இன்னவே இது நல்லதும்பேன். கருவேப்பிலையை அரைச்சிட்டோம். ஏன்னா எல்லாரும் கருவேப்பிலையை தூக்கி எடுத்து வச்சிருவா, அது மிக்ஸ் ஆகிடுச்சா சாப்பிட்ருவா.
ஸோ அம்மா கையால் இவ்வளோ காரம் சமைக்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வம்.
அதிசயம் இல்லை.
ஆமாம்.
ஸோ இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் விட்டாங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கிட்டாங்க, சோம்பு ஆட் பண்ணாங்க. அண்ட் வந்துட்டு அதோட வெந்தயம் சேர்த்துக்கிட்டாங்க. காஞ்ச மிளகாய் வத்தல் ரெண்டு ஆட் பண்ணாங்க. வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கினாங்க. ஸோ அதோட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா எல்லாமே கிளறி அதோட உருளைக்கிழங்கு நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. மிக்சியில் வந்து பூண்டு பல் சேர்த்து அதோட பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சி ஆட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதில் இப்போ கத்திரிக்காய் போட்டுடலாம்ப்பா.
ம்
ஏன்னா இது ஓரளவுக்கு வெந்துடுத்துன்னு தெரியும் உங்களுக்கு இல்லையா?
ஆமாம். ம்
அந்த மாதிரி ஸ்டேஜில் இது போட்டோன்னா சீக்கிரம் வெந்துடும். கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது மூடி போட்டு வதக்க விடலாம் கொஞ்ச நாழி.
ம்
இது நல்லா வதங்கின்னு இருக்கட்டும்.
ம்
சைமல்டேனியஸ்லி நம்ம மோர் குழம்பு ரெடி பண்ணலாம்ப்பா.
ஓகே.
இதை மூடி போடுறேன்.
ம்
இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் கொடுத்துருணும். மோர் குழம்புல வெங்காயம் போட்டு சாப்பிட்ருக்கேலா?
ம்
இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருக்கும். நீங்கள் ஆந்திரா அதெல்லாம் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா வெங்காயம் போட்டு கிடைக்கும்.
ஆமாம்.
கடுகு கொடுத்துருணும். வெந்தயம் இது ரெண்டும் சேர்ந்து பொரியட்டும்பா.
ம்
வரமிளகாயும் கொடுத்துரும்.
ஸோ நல்லா எண்ணெயிலே தான் வதங்கணும் இல்லைம்மா?
ஆமாம், நிறையா எண்ணெய் இருக்கும்ப்பா அவளோடதுலலாம். இன்னொரு ஸ்பூன் போட்டு போதும். வரமிளகா போடுறேன்,
ம்
கருவேப்பிலை, வெங்காயம்.
பச்சை மிளகா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கோம்.
ம். ஸோ அம்மா சமைச்சு இன்னைக்கு காரம் தூக்குது.
ஒன்றும் பண்ண முடியாது. இதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி,
ஸோ அது சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான் சேர்க்கணும் நம்ம இந்த மாதிரி.
ஆ எது வேணால் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துட்டேன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம்
சில இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டு பண்ணினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணலை, அப்படியே பண்ணி பாருங்களேன், நல்லாயிருக்கும்.
ம்.
ஏன்னா இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் காரப்பொடி போடலாம்ப்பா. என்ன வரமிளகா போட்டிருக்கோம், பச்சை மிளகா இருக்குது, காரப்பொடியும் போட்டிருக்கோம், அதனால பார்த்து போட்டுக்கோங்க. அண்ட் கொஞ்சமாக உப்பு.
ஸோ இந்த ஆந்திரா ஸ்டைல் மோர் குழம்புக்கு எண்ணெய் விட்டாங்க. அதோட வந்து கடுகு சேர்த்துக்கிட்டாங்க, வெங்காயம் ஆட் பண்ணாங்க, காஞ்ச மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிட்டாங்க, பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டாங்க, கருவேப்பிலை ஆட் பண்ணாங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. அண்ட் மஞ்சள் தூள் மிளகாய் தூளும் சேர்த்துருக்காங்க.
இப்போ இதுலேருந்து எடுத்து இதில் முடிக்கலாம்ப்பா.
ம். ஸோ எப்படி திடீர்னு ஆந்திரா டிஷ்ல இறங்குனீங்க?
இது வந்து என்னோட பையனோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கா, இங்கே சென்னையில் தான் இருக்கா.
ஓகே.
அவளுக்கு வந்து மிளகாயே காரம் இல்லைம்பாம்பா. இப்போ சமீபத்தில் அவளை சாப்பிட போயிட்டு வந்தா, எல்லாரும் அவள் வீட்டுக்கு கா சாப்பிட கூப்பிட்டுருந்தான்னு. இதை சாப்பிட்டுட்டு வந்தா வந்துட்டு சொன்னா, அம்மா நீயும் பண்ணுவ, அதில் கம்மியாக இருக்கும் காரம். அவங்க வீட்டில் ஒரு பீஸ் வாய வச்சோம் எங்களுக்கு எங்கேயோ வரைக்கும் வரைக்கும். அவளை கேட்டால் உரப்பே இல்லைடா அப்படி, இதான் காரம். நான் நீங்களாம் வரேங்கிறீங்கனால நாங்கள் வந்து ஒரு
கம்மியா போ
எண்ணெயும் மிளகாவும் அவளோடதுல கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செட்டே தும்மை.
செட்டே தும்மிட்டு இருக்காங்க. அம்மா வந்து மணக்க மணக்க செய்வாங்க, நீங்க நல்லா காரம் தெறிக்க தெறிக்க செஞ்சுட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் இதுவும் ஜோராக ரெடி ஆகிடுது.
ஓகேம்மா.
இது அடுப்பு சின்னதாக இருக்கட்டும்.
ம் ம்
இதுவும் வதங்கி எடுத்தோம்னா அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். மோர் கொடுங்க. இதை அப்படியே விட்டுடலாம்ப்பா, ஒன்றும் கிடையாது இதுக்கு.
சரி.
அதையும் கொடுங்க. அடுப்பை அணைச்சிட்றேன்ப்பா, அவ்வளோதான்.
ம் ஓகேம்மா.
கொதிக்கக்கூடாது, இதில் இருக்கிற சூட்டில் அது இதாகும். கொத்தமல்லி, காய்க்கும் கொத்தமல்லி போடுறேன்ப்பா.
ம் இப்போ நான் சாப்பிடலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன்.
கண்டிப்பாக சாப் சாப்பிட்றதே அவ்வளோ தெரியாது. அதுவும் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதெல்லாம் நிச்சயமாக தெரியாது.
ஓகே.
கொஞ்சம் லைட்டாக இதுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெங்காயம் வதங்கிறதே போட்டோம், மோருக்கு போடல இல்லையா.
ம்
மோருக்கு வந்து முன்னாடி உப்பு போடாதீங்க, கடைசியாக இந்த மாதிரி உப்பு போட்டு கலந்துருவோம்.
ஓகேம்மா.
திக்காக பண்ணி வச்சுக்கோங்க. அது இதை வந்து சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். ஆந்திரா ஸ்டைல் மோர் குழம்பு அண்ட் பொட்டேட்டோ பிரிஞ்சால் கறிப்பா.
ஸோ இன்னைக்கு அம்மா வந்து ஆந்திரா ஸ்டைலில் இறக்கி செட்டையே கலக்கிட்டாங்க. ஸோ இப்போ என்னுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக பயந்தேன் சாப்பிட்றதுக்கு. ஸோ இது ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நல்லா இருக்குமா. ஆக்சுவலாக நீங்கள் இன்னைக்கு அவங்கள விட காரம் கம்மியாக தான் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ அதனால் இது டேஸ்ட் வந்து உண்மையிலேயே நல்லாயிருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு காம்போ ட்ரை பண்ணுறது. ஸோ இதையுமே நம்ம வெறும் சாதத்திலே.
ஆனால் இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லிடுறேன். எங்கள் வீட்டில் நான் இதை பண்ணினேன்னா, பூண்டு போடாமல் பண்ணினேன்னா கத்திரிக்காயெல்லாம் எனக்கு வந்துடும், உருளைக்கிழங்கெல்லாம்
அப்படியா? ஆமாம், நீங்கள் கத்திரிக்காய் பிரியையாச்சே, கரெக்டு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குமா.
அதுதான். மோர் குழம்பு சாப்பிட்டு பாருப்பா, அதான் ஹைலைட்.
ரொம்ப super.
Thank you.
So நல்லா சப்பை கொட்டி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. ஸோ உண்மையிலேயே ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் இன்னைக்கு நான் பயந்தேன் எபிசோடு, அது செய்யும் போது ரொம்ப பயந்தேன். பட் நீங்கள் நமக்கேற்ற காரத்தோட செஞ்சு கொடுத்துருக்கீங்க. அண்ட் இந்த ஃப்ரையுமே வந்து வெறும் சாதத்துலேயே நம்ம சுட சுட போட்டு பரட்டி சாப்பிட்றலாம். மோர் குழம்பு சும்மாவே சாப்பிட்ற அளவுக்கு நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குமா.
Thank you.
So இன்னைக்கு வந்து ஆஸ் யூஷுவல் உண்மையே பயந்த, ஆனால் சூப்பராக இருக்கு.
Thank you. Thank you.
Thank you so much மா.
தேங்க்யூம்மா.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்யும் முறை. கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு, கடுகு, வரமிளகாய், வெந்தயம், வெங்காயம், உருளைக்கிழங்கு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, கருவேப்பிலை சேர்த்து நன்கு வதக்கி கொள்ளவும். பிறகு மிக்சி ஜாரில் பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நன்கு அரைத்து அதையும் காயோடு சேர்த்து நன்கு வதக்கி கொள்ளவும். உருளைக்கிழங்கு நன்கு வதங்கியதும் கத்திரிக்காய், உப்பு சேர்த்து நன்கு வதக்கி மூடி வைக்கவும். பிறகு கொத்தமல்லி தூவி இறக்கினால் சுவையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை தயார். ஆந்திரா ஸ்டைல் மோர் குழம்பு செய்யும் முறை. கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, வெந்தயம், வரமிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு சேர்த்து நன்கு வதக்கி கொள்ளவும். பிறகு இதோடு தயிர் சேர்த்து ஸ்டவ்வை அணைத்து தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி தூவி பரிமாறினால் சுவையான ஆந்திரா ஸ்டைல் மோர் குழம்பு தயார். ஓகே வாஸ், இன்னைக்கு அம்மா சூப்பராக ஆந்திரா ஸ்டைலில் ரெண்டு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.